வேலூரில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல் கட்ட பயிற்சி கூட்டம். உரிய காரணங்கள் இன்றி பயிற்சிக்கு வராதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பேட்டி.
6200க்கும் மேற்பட்ட தேர்தல் போலிங் பர்சனல் அவர்களுக்கு 5 சென்டர்களிலே இன்று முதல் கட்ட ட்ரைனிங் ஆனது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ட்ரைனிங்ல presiding officer PO1, PO2, PO3 அவர்களை தனித்தனியாக வகுப்புகளிலே வைத்து ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் 40 பேர் கொண்ட சென்டராக கிளாஸ் ரூம்ல வைத்து ட்ரைனிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இவங்களுக்கு வந்து EVM hands on ட்ரைனிங்கும் நடைபெற்று
இன்னைக்கு பயிற்சியில் கலந்து நிறைய பேர் கலந்துக்கல, இன்னும் பலர் லேட்டாக வராங்க.
கொண்டிருக்கிறது.
அதை பற்றி என்ன?
இல்லை, பயிற்சி என்பது காலை 9:30 மணி முதல் 4:30 மணி வரை நடைபெற வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். இன்று ஒரு 10 மணி அளவிலே வந்து ஒரு 10% மாணவர்கள் 10 மணிக்கு நெருங்கி வந்தார்கள் என்பது தெரிய வந்தது. அடுத்த ட்ரைனிங்ல இந்த மாதிரி நடைபெறாமல் இருப்பதை உரிய அறிவுரை கொடுத்து அவங்களோட துறை அலுவலர்கள் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு we will தெரிவிப்போம்.
கலந்து கொண்டு ஒரு சில மிஷின் ஒர்க் ஆகல.
இந்த டெமோக்கு வந்த மிஷினே ஒர்க் ஆகல அப்படின்றாங்க. ஒரு சில மிஷின் ஒர்க் ஆகல.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்து 13 கிளாஸ் ரூம்ல ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அப்போ ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு EVM கொடுத்தாதான் அவங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுக்க முடியும். அதுக்காக 13 EVM set இங்கே கொண்டு வரப்பட்டுள்ளது. We will see to that. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ட்ரைனிங்க்குன்னு ஒதுக்கப்பட்ட EVM இருக்கு ஒவ்வொரு தாசில்தார்கிட்டையும். They will ensure that training கொடுப்பதற்கான EVM நல்ல வேலை செய்வது என்பதை உறுதி செய்வார்.
இந்த பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடியில் எத்தனை ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கா, என்ன நடவடிக்கை? அதில் ஏதாவது நேரடி இது கேமரா, சிசிடிவி கேமரா பதிவு உண்டா?
ஆமா, பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் either CCTV camera or videographer ரெண்டுல ஒன்று மைக்ரோ அப்சர்வர் வந்து இருக்க வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறை, விதிமுறை. அதை முழுமையாக நம்முடைய மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும்.
வராதவங்களுக்கு விலக்குன்னு என்ன கொடுத்துருக்கோம்? வராதவங்களுக்கு இது இதுக்காக வராமல் இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்குவோம்.
இல்ல ஆல்ரெடி அவங்க வந்து ஏதாவது இந்த மாவட்டத்திலிருந்து சென்ற மாதமோ தேர்தலுக்கான டிரான்ஸ்ஃபர்ல கூட some of them would have got transferred. ஆனா அவங்களோட பேர் இன்னும் IFHRMSல இருந்திருக்கலாம். அதனால இவங்க போலிங் பர்சனல்ல சேர்த்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறத நாங்கள் ஜஸ்ட் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ
இல்லை மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி அதுக்கு ஏதாச்சும் விலக்கு கொடுப்போம்.
அந்த மாதிரி ஜென்யூன் ரீசன்ஸ், இப்போ ப்ரெக்னன்சி இந்த மாதிரி ஜென்யூன் ரீசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு உரிய விலக்கு அளிக்கப்படும். மற்றவங்க என்னங்கிறத பார்த்துட்டு நாங்கள் உரிய நடவடிக்கை.